இப்போ sheelu kitchen வந்து நகர மீன் வாங்கியிருக்கேன். நகர மீன் வாங்கி 2 கிலோ கழுவி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் சின்ன மீனெல்லாம் முழுசாக போட்டிருக்கேன். பெரிய மீனை வந்து ரெண்டாக நறுக்கி வாங்கியிருக்கேன். நல்லா ஃப்ரெஷ்ஷான மீனாக கிடச்சிச்சு. இன்றைக்கி நான் வந்து நகர மீனில் வந்து நான் குழம்பு செஞ்சு உங்களுக்கு காமிக்கிறேன். 2 கிலோ மீனுக்கு நான் என்னென்ன போடுறேன்றதை நான் குழம்பு வைக்கிறப்போ உங்களுக்கு செய்முறையாக காமிக்கிறேன். இப்போ நறுக்கி வச்சுருக்கேன் 2 தக்காளி பழம், ஒரு கைப்பிடி பூண்டு போட்டிருக்கேன் அரைக்கிறதுக்கு. இது 2 இஞ்சில் வந்து இஞ்சி தோல் சீவி நறுக்கியிருக்கேன். அதேமாதிரி 2 கைப்பிடி வெங்காயம் போடுறேன். சின்ன வெங்காயம் அரைக்கிறதுக்கு தான் போட்டிருக்கேன். இதில் வந்து நான் வந்து மிளகு வந்து 1 டீஸ்பூன் போட்டிருக்கேன் மிளகு. இந்த மசாலாலாம் மல்லிப்பொடி வந்து 8 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். 4 டேபிள் ஸ்பூனில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் வந்து வீட்டில் அரைச்ச மிளகா பொடி, 2 டேபிள் ஸ்பூன் வந்து காஷ்மீர் சில்லி பொடி, 1 ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டிருக்கேன். இதை நம்ம நல்லா அரைச்சிட்டு வந்துடுவோம். வலுவலுன்னு அரைச்சிட்டு வந்துட்டு நம்ம குழம்பு கூட்டலாம். இப்போ நான் நல்லெண்ணெய் 100 எண்ணெய் ஊற்றிருக்கேன் குழம்பு தாளிக்கிறதுக்கு. இதில் நான் கடுகு போடுறேன். 2 டேபிள் ஸ்பூன் கடுகு போட்டிருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் வெந்தயம் போட்டிருக்கேன். நான் 1/4 கிலோ சின்ன வெங்காயம் உரித்து ரெண்டு ரெண்டாக நறுக்கி வச்சுருக்கேன். 2 கொத்து கருவேப்பிலை போடுறேன். நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நான் 2 தக்காளி பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இது நல்லா வதங்கட்டும். தக்காளி வதங்குறதுக்கு நம்ம உப்பு போட்டுக்கிடுவோம். கல் உப்பு போட்டிருக்கேன், கல் உப்பு போட்டிருக்கேன். நல்லா வதங்கட்டும் கொஞ்சம். இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. அடுத்து வந்து நான் வந்து இந்த அரைச்ச மசாலாலாம் அதில் சேர்க்க போகிறேன். அரைச்ச வச்ச மசாலாலாம் சேர்க்குறேன். எல்லாமே சேர்த்து ஜாரை கழுவி நம்ம தண்ணியை ஊற்றிக்கிடுவோம். ஊற்றிட்டு கொஞ்சம் பச்சை வாடை போகிற முடிய இதிலே வதக்கிடுவோம். நம்ம இந்த எண்ணெயிலையே கொஞ்சம் இதில் வேகட்டும். நம்ம மசாலா நல்லா வெந்து கொஞ்சம் எண்ணெய் வரட்டும் வெளியில். இப்போ மசாலா நல்லா கொதிக்குது. இப்போ நான் 100 கிராம் புளி கரைச்சி வச்சுருக்கேன் 2 கிலோ மீனுக்கு. நான் அந்த தண்ணியை ஊற்றுறேன். ஊற்றிட்டு நல்லா கலக்கி விட்டுருவோம். மசாலாவில் புளியெல்லாம் சேர்த்து நல்லா திக்காக இருக்குது. இன்னும் கொஞ்சம் தண்ணி நம்ம ஊற்றணும். நமக்கு எவ்வளோ மீனோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றினா தான் வெந்து நல்லா வற்றி வர்றப்ப மீன் போடுறதுக்கு சரியாக இருக்கும் அளவு. இப்போ நான் வந்து இன்னும் ஒரு 1/2 லிட்டர் தண்ணி இதில் சேர்த்துருக்கேன்.
இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் தண்ணி இருக்கணும். இன்னும் வத்தி வந்துச்சுன்னா கொதித்து சரியாக வரும் நமக்கு மீன் போடுறப்ப. நான் உப்பு சேர்க்குறேன். கல் உப்பு போடணும், போட்டிருக்கேன். நல்லா கொதித்து வரட்டும். மீன் போடுறப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ குழம்பு நல்லா கொதித்து வத்திருச்சு. இப்போ நான் வந்து மீன் போட போகிறேன். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா தள்ளி தள்ளி போட்டுறணும் மீனை. சங்கரா மீன் தான் நான் வாங்கினேன். பாருங்கள், நல்லா இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக கிடச்சது எனக்கு. இப்போ மீன் எல்லாமே போட்டுட்டேன். இதில் நான் வந்து 10 பச்சை மிளகா காம்புக்கிட்ட நசுக்கி வச்சுருக்கேன், நான் அதையும் போட்டுறேன். மீன் போட்டோன்னே தான் போடணும் பச்சை மிளகாயை. நல்லா கொதிக்கட்டும். இப்போ லேசாக கொதி வந்துக்கிட்டு இருக்கு மீன் குழம்புல. மீன் போட்டுட்டு இப்போ நான் அதில் வந்து பாருங்கள் மாங்காய் வாங்கி போட்டிருக்கேன். மீன் குழம்புல மாங்காய் போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் போட்டிருக்கேன். இப்படியே கொதித்து வேகட்டும். மாங்காயும் அதோடு சேர்ந்து வெந்ததுக்கப்புறம் நம்ம மீன் நல்லா மீன் கொதிக்குது. பச்சை மிளகாலாம் போட்டு மாங்காய்லாம் போட்டுட்டேன். இப்போ இதில் வந்து நம்ம தேங்காய் பால் வந்து ஒரு 100 mlக்கு தேங்காய் பால் கட்டி பாலாக ஊற்றணும். இப்படி ஒரு கொதி வரட்டும். இப்போ நல்லா மீன் குழம்பு எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா வந்துருச்சு. இப்போ நான் அடுப்பை அமர்த்த போகிறேன். நீங்களும் இதேமாதிரி செஞ்சு பார்த்துட்டு Sheelu கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.